Hi friends, this is your Arul, welcome back. என்னடா இம்பார்ட்டன்ட் விஷயம் எதனா சொல்கிறேன்னு சொல்லிட்டு கதை விட வந்துட்டியா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி ஒரு வழியாக வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா இல்லையா, அவங்க அண்ணா கூட ஆட்டோவில் போயிட்டு இருக்கா இல்லையா. இப்போ எங்கே போயிட்டு இருக்காங்கன்னா அவங்க புது வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆமாங்க, கிராமமே சேர்ந்து அவங்கள அடிச்சு துரத்துனதுனால அவங்க தங்க எங்கேயும் இடம் இல்லாமல் நேராக சென்னை வந்துட்டாங்க. சென்னையில் ஒரு இடத்துல வாடகைக்கு வீடு எடுத்து அங்கே தங்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மல்லி அங்கே தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் தங்க வச்சது யாருன்னு பார்த்தா நம்ம மல்லி தாங்க. இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது. என்னடா சொல்றேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இப்படி சொல்றதுக்குள்ள இந்த புலம்பல கேட்டோன்னே நம்ம விஜய் அவங்களுக்கு வீடு ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. ஆனால் இதெல்லாம் மறைமுகமாக செஞ்சிருந்தாலும் நேரடியாக செஞ்சிருக்கலாங்க. சரி விடுங்க, நம்ம அடுத்த டாபிக் போவோம். அதுக்கப்புறம் ஆட்டோவில் போயிட்டு இருக்காங்களே, நேராக போயிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போன உடனே வெளியே நில் அப்படின்னு அவங்க அண்ணா நிப்பாட்டிட்டு உள்ளே போயிட்டு நாகு நாகுன்றாங்க. ஆனால் நாங்கள் நாகு காது குத்து கூட கேட்கல, சீரியல் பைத்தியங்க, மொபைல் ஏதோ பார்த்துட்டு இருக்கு. சரி ஓகே. அதுக்கப்புறம் நாகு கூப்பிடுற, வெளியே வராங்க. வெளியே வந்ததும் போய் ஒரு குடத்துல தண்ணி எடுத்துன்னு வா அப்படின்னு கேட்டோன்னே, ஏன் ஆட்டோ கழுவு போறியா? சொன்னத்தை செய், ஆட்டோ கழுவுல பூட்டம் கழுவுல, போய் தண்ணி எடுத்துட்டு வான்றாங்க. இதுக்கு கேட்டால் நம்ம நாகும் போய் ஒரு குடத்துல தண்ணி எடுத்துட்டு வராங்க. வந்ததும் ஒரு சேர் எடுத்துட்டு வான்றாங்க. சேர் இதுக்கியா, ஹைட்டு நீ அவசரமாக தானே இருக்கிற, அப்புறம் என்ன பிரச்சனைன்றாங்க. இதுக்கு நம்ம மல்லியோட அண்ணா சொல்றாங்க, சொன்னதை செய், சேர் எடுத்துட்டு வா அப்படின்றாங்க. சேர் எடுத்துட்டு வந்து போட்டோடனே மல்லி அது மேலே உட்காடுறாங்க. மல்லி உட்கார்ந்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாகு போயிட்டு நிற்கிறாங்க. பக்கம் நிற்க சொல்றாரு நம்ம நாகு. நாகுவை நிற்க சொல்லிட்டாரு இல்லையா அவரோட ஹஸ்பண்ட். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தா, தண்ணி எடுத்தா தலையில கொட்டு. ஏன் பாத்ரூம் தான் இருக்குல்ல, ஏன் பப்ளிக் பிளேஸ்ல இப்படி நியூசன்ஸ் பண்ற அப்படின்னு கேட்கவும் சொன்னத்தை செய்யின்றாரு. உடனே அவங்க தண்ணி எடுத்து கொட்டுறாங்க. தண்ணி எடுத்து தொடர்ந்து ஊத்துறாங்க தலையில ரெண்டு குடத்தை. என்னடான்னு பார்த்தா தலை முழுங்குறாங்களாங்க. இனிமே அந்த வீட்டுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை, உனக்கு பிடிச்ச எல்லா பீடையும் ஒளிஞ்சு போட்டோம், நாசமா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தலையில தண்ணியை ஊத்திட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு போறாங்க உள்ள. ஆனா இது ரொம்ப நல்ல விஷயங்க. என்னடான்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு போனால் திரும்ப அந்த பிரச்சனை நம்ம மாட்டக்கூடாது. வெளியில எங்கேனா போயிட்டு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு திரும்ப வீட்டுக்கு வரனா குளிக்க வச்சு தாங்க உள்ள கூப்பிட்டு போவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்பதான் இது கண்டினியூஸ் ஆகாது, இந்த பிரச்சனை இதோட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. எங்கள் வீட்லேயும் பண்ணியிருக்காங்க. நான் எங்கேயாவது வெளில போயிட்டு வரோம், லாங்கில் எங்கேனா போயிட்டு வரோம்னா வெளியிலே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆர்த்தி எடுத்து உள்ளே கூப்பிடுவாங்க. லாங்கில் மீன்ஸ் ஒரு மாதத்துக்கு மேலே. ஷார்ட்டாக எங்கேயாவது கெட்ட விஷயத்துக்கு போனால் குளிச்சுட்டு உள்ளே போவோம். இந்த மாதிரி இப்படி தான் போயிட்டுருக்கு. குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போகும்போது சொல்லிடுறாரு அவங்க அண்ணா, இதுதான் உனக்கு கடைசி வார்னிங், இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை, நாளை பின்னா எனக்கு மல்லி வெண்பா அப்படின்றத கான்செப்ட் வச்சு நாங்கள் போகாத, ஓகேவா? வெண்பா யாரோ நீ யாரோ, அந்த வீட்டுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை, இது எல்லாத்தையும் மனசுல பதிய வச்சுன்னு தண்ணியை தலையில ஊத்திட்டு போ, ஓகேவா? இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா மல்லிக்கு வார்னிங் கொடுக்குறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம என்னோட வீடியோவை லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிடுங்க. இதோட முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன், ஓகேங்களா? இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. என்னை சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks.